வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வழமை போல் நானும் சார்ஜனும் இருக்கிறோம். இன்றைக்கு நத்தார் தினம். ஸோ எல்லோரும் வீட்டில் இருப்பீங்கள், சந்தோஷமாக பிள்ளைகளோட எல்லாம் இருப்பீர்கள், கோயில்களுக்கு போயிருப்பீங்கள். ஸோ இந்த காணொலியையும் இந்த விடுமுறை தினம் நீங்கள் பார்க்கலாம்ன்றதுக்கு தான் சும்மா நார்மலாக இந்த விஷயங்கள்ன்றதை கதைப்போம். அதுக்கு முதல் சர்ஜன் என்ற ஃப்ரெண்ட் ஒருத்தர் உங்களை நான் ஒன்று வீடியோவில் இன்ட்ரடியூஸ் பண்ணலைன்னு சொல்லி அன்றைக்கு சொல்லியிருந்தார். நான் காரணம் பண்ண எத்தனையோ வீடியோ, நாங்கள் நூற்றுக்கணக்கான வீடியோ போட்டிருப்போம் நினைக்கிறேன், பழசுலேயும் இதுலேயும் ரெண்டு பேருமா சேர்ந்து. அதெல்லாம் நான் அதை சொல்லல. சார்ஜன் யார்? சார்ஜன் சொல்லுங்க, நீங்கள் இலங்கையில் எந்த இடம்?
இலங்கையில் நான் பருத்தித்துறையிலேருந்து வரேன்.
எப்போ?
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை.
ஓகே, எங்கே எப்போ இங்கே கனடா வந்தீங்கள்?
கனடா வந்து 2021 அக்டோபர் 2ஆம் தேதி
வந்து நீங்கள் ஸ்பான்சரில் அப்பா ஸ்பான்சர் பண்ணி வந்து ஃபேமிலியாக வந்து நீங்கள்.
ம்
மற்றது இங்கே நீங்கள் சைபர் கிரைமை பற்றி படிச்சிருக்கிறீங்க.
ம்
அப்போ அவருக்கு அந்த கொஞ்சம் கம்ப்யூட்டர் நாலேஜ்கள் எல்லாம் கொஞ்சம் இருக்குது. அவர் அந்த வீடியோக்களுக்கு முதல் போய் ரிசர்ச் பண்ணி கூடுதலான விஷயங்கள் வந்து ரிசர்ச் பண்ணி தான் போடுறவர். நாங்கள் எங்கள்கிட்ட எழுந்தமானமாக எதுவும் சொல்கிற அவர் கூடுதலாக அவர் தான் ரிசர்ச் பண்ணி இந்த விஷயங்கள் உங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி சொல்கிறார். நான் விழாக்காக தான் கூட செய்கிறேன். நான் இவர் தான் நியூஸுகள் கூட சேகரித்து கொண்டு வந்து சொல்லுவார். கேட்டது அதான் நான் சார்ஜனை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கொண்டு. மற்ற இன்னொரு விஷயம், சார்ஜன் எனக்கு இவ்வளோ காலத்தில் இந்த சகோதரங்கள் கிஃப்ட் தந்திருக்கணும், இந்த சொந்தக்காரர் அப்படி பர்த்டே அப்படி தந்திருக்கணும்.
ம்
இருந்தாலும் இன்றைக்கு ஒரு கிஃப்ட் நீங்களே யோசிக்க, இவருக்கே இன்னும் தெரியாது.
ம்
நேற்று இந்த ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கொண்டு வந்து சொன்னார், நான் உண்மை இருக்கா சந்திக்கணுமெண்டா. நான் எதிர்பார்க்கையில் அவர் இந்த ஊரால், நான் கனடா வரைக்கும் 1986ஆம் ஆண்டு நாங்கள் ரூம்மேட்டாக இருந்த நாங்கள்.
ம் ஓகே.
அப்போ வந்து ஒரு கிஃப்ட் தரணும்னா நான் ஓகே என்ன ஒரு கிஃப்ட்டுண்டா வந்தால் ஒரு கிஃப்ட் ஒன்று பாருங்கள் என்ன தந்திருக்கிறேன்னு காட்டுறேன். என் வாழ்க்கையில் எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் என்று தான் நான் இதை சொல்லுவேன்.
<laughs>
எந்த ஒரு கிஃப்ட்டும் இது ஈடு இல்லை. இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க, Canada அண்ணா விழாக்கான்னு சொல்லி கோப்பாய், நாங்கள் கோப்பாய் தொகுதி தான் என்று நான் இருபால கோப்பாய் தொகுதி.
Canada Anna Vlog.
எங்களோட ஃப்ரெண்ட் ரவி என்று சொல்லி அவர் பிரிண்டிங் கம்பெனி வச்சிருக்கிறார். அவர் எங்களோட நண்பர், இந்த நண்பன் ஊராக்களுக்கு நாங்கள் செய்யணும்னு சொல்லி இந்த ஒரு டிஷர்ட் இந்த இப்படி ஸ்வெட்டரில் எனக்கு கனடா அண்ணா விழாக்கான்னு சொல்லி அடித்து இந்த முன்னுக்கும் இருக்குது. இது ஒரு கிஃப்ட் ஒன்று தந்தார். இது ஒரு பெரிய எனக்கு வாழ்க்கையில் கிடைச்ச பெரிய கிஃப்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆமாம்.
இந்த தருணத்தில் அவர் ரவிக்கும் அந்த கோடிஸ் என்று சொல்லி என் ரூம்மேட்டாக இருந்த இருவாளை ரெண்டு பேரும் இருவாளை ஊராக்கள் தான்.
ரவி கோப்பாய், அவர்கிட்ட கோப்பாய் ஒன்று கூடல்லையும் நீங்கள் பார்த்துருப்பீர்கள். அந்த அப்போ அவர் எனக்கு இந்த கிஃப்ட்டை நேற்று கொண்டு வந்து கோடிஸ் தந்திருந்தார். அவர் தான், அவரும் அவர்கிட்ட நண்பர், அது ரவி தான் இதை முழுக்க முழுக்க அவர்கிட்ட பிரிண்டிங் கம்பெனி இருக்கிறபடியாக செய்தார்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் இந்த மனமார்ந்த நன்றி. இந்த தருணத்தில் மனமார்ந்த நன்றி. ஏன்னா நான் போன வருஷம் சும்மா யோசிச்சேன், நான் இலங்கை போன போது இப்படி ஒரு டிஷர்ட் ஒன்று அடிக்கணுமெண்டு. அப்புறம் எனக்கு டைமும் கிடைக்கல, அதை போய் விசாரிக்கவும் இல்லை, நான் பேசாமல் விட்டுட்டேன். அவர்களுக்கு என்னென்று தோன்றுறதோ தெரியா, இப்படி ஒரு டிஷர்ட் ஒன்று எனக்கு அடித்து தரணுமென்று சொல்லி நான் எதிர்பார்க்கல. இதுவரையில் எனக்கு அந்த வியூவர்ஸ்ன்னு சொல்லி ஒரு கிஃப்ட்டும் இதுவரையில் வந்ததில்லை.
ம் ம்
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த டிஷர்ட். அதுவும் எனக்கு சந்தோஷம் என்னென்றால் அந்த ஊராக்கள் நண்பர்கள் ஒன்றை செய்யக்க அதை போல் ஒரு சந்தோஷம் வாழ்க்கையில் இருக்காது. என்ன எதிர்பாராத ஒன்று திடீரென்று கிடைக்க சந்தோஷமாக இருந்தது. ரெண்டு பேருக்கும் திரும்பியும் இது ஒரு நல்ல ஒரு கிஃப்ட், வாழ்க்கையில் மறக்கையில் அது ஒரு கிஃப்ட். நன்றி நன்றி நன்றி. சரி சாரிஜன், அப்போ என்ன மாதிரி போகுது லைஃபுகள்?
இப்போது இந்த வருஷமே ஒரு என்ன கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு எதிர்பார்த்த விட ஒரு நல்ல சிறந்த வருஷமாக அமைஞ்சு முடிஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்ன சொல்கிறது, இப்போ கனடா வந்து 4 வருஷமாகுது.
ம் ம்.
4 வருஷத்துக்குள்ளே சிட்டிசன்ஷிப் எடுத்து பாஸ்போர்ட் எடுத்து இப்போ ஜி லைசன்ஸும் எடுத்தாச்சு, எல்லாம் ஓகே ஆகி கொண்டு வருது.
ஏ
ஆனால் இன்னும் கொஞ்சம் நான் செய்ய மறந்த ஒரு விஷயம் என்னென்னா இந்த யூடியூப்பை கைவிட்டுட்டு ஒரு கடந்த ஒரு 2 மாதமாக இந்த வீடியோ போட முடியாமல் போனது காரணம் என்னென்னா, கிழமையில் 5 நாளும் வேலை இருக்கிறபடியால் நேரம் போதாதனால வீடியோ போடலை.
அதான் அதான்
நீ அடுத்த வருஷம் தொடங்கிக்காவது நீ ஒழுங்காக வீடியோ போட்டு திருப்பியும் தொடங்கலாம்னு பார்க்குறேன்.
கட்டாயம் நீங்கள் செய்யணும். என்றால் உங்களோட எதிர்பார்ப்பு கனவேர் உங்களோட விஷயம் எனக்கே சொல்லியிருக்கணும். சாரி என்ற நியூஸ்கள் நாங்கள் பார்க்குறோம். உங்களுக்கு எந்த வீடியோலேயே வந்து எத்தனையோ பேர் உங்களோட நியூஸை சொல்லியிருக்கிறோம், என்ன நன்றி சொல்லியிருக்கிறோம். ஏன்னா உங்களோட நியூஸ் வந்து அந்த ஒரிஜினலாக நீங்கள் போய் சர்ச் பண்ணி உள்ளுக்க எடுத்து லிங்குகள் கொடுத்து அதை போடிக்கல, அது ஒரு உண்மையான விஷயம். அவர்களுக்கு சென்றடையக்க அது நிச்சயமாக உதவியாக இருக்கும் கனவேருக்கு.
ம்
அப்படியால் நீங்கள் அதை தொடர்ந்து செய்யணும். அடுத்த வருஷத்துலேருந்து தொடர்ந்து செய்யுங்க, அது நல்ல ஒரு விஷயம்.
இனி நேரம் அதுக்கண்டு ஒதுக்கி நான் அதை சிறப்பாக செய்கிறதுக்கு நான் யோசிக்கிறேன். இந்த வருஷம் உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சது?
எனக்கு பரவாயில்லை இந்த வருஷம் ஓகே. இப்போ சமர் எல்லாம் கன ஒன்று உடல்கள் போட்டேன் நான் வீடியோ பொறுத்தவரையில். மற்றபடி வழமை போல் நான் கிட்டத்தட்ட இப்போ 95ஆம் ஆண்டுலேருந்து ஒரே வேலை தான். ஆனால் அந்த வேலை வகையில் கொஞ்சம் டவுன். என்ன எனக்கு அக்டோபர் மாதத்தில் 3 நாள் வேலை இருந்து இப்போ 3.5 நாள் வேலை, வியாழன் 1.5 அப்படி தான் செய்கிறேன். என்றால் இந்த எங்களோட ப்ராடக்ட் வந்து கூட அமெரிக்காவுக்கு தான் போகிறது. அப்போ அங்கே இந்த டேக்ஸ் பிரச்சனையால் சரியான டவுனாக போயிட்டுது. அந்த வகையில் கொஞ்சம் டவுன். மற்றபடி ஓகே. எனக்கு அந்த டைமுகளில் சம்மர் டைம் வரைக்கும் நான் வீடியோக்கு செய்வேன். மற்றபடி விண்டரில் தெரியும் தானே, வெளியில் போய் எங்களுக்கு எல்லாம் செய்கிறது சரியா கஷ்டம், குளிர்கள் இதுகள். அதை விட நாங்கள் குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. ஓகே.
அடுத்த வருஷம் என்ன மாதிரி திட்டங்கள்?
அடுத்த வருஷம் தொடர்ந்து இதுதான். பார்ப்போம், ஏதாவது முன்னேறணும் என்றதான் வாழ்க்கையில். எப்போவும் நாங்கள் ஸ்டெப் ஃபார்வர்ட் என்ன முன்னுக்கு காலை முன்னுக்கு வச்சு போகிறது தான் நல்ல விஷயம். மற்றபடி என்னென்னா எங்கேயும் நாங்கள் ஒரு இப்போ வேலை செய்கிறோம், அந்த வேலையை நாங்கள் விரும்பி செய்தால் அது எங்களுக்கு பெரிய பாரதமாக தெரியாது. நாங்கள் அதில் கஷ்டமாக இருக்குது. ஆனால் சில இடங்களில் கஷ்டம்தான், அது நாங்கள் சொல்ல இயலாது. என்றால் சில பேர் தெரிந்தானே சம்பளத்தை குறைய கொடுத்து முறிச்சு அப்படி செய்கிறது. என்ன பார்த்தாலும் இப்போ நாங்கள் விரும்பி இப்போ எனக்கும் சரியான ஒரு ஹெவியான வேலைகள் தான் இருந்தாலும் நான் கனாலம் செய்கிறேன், அதை விரும்பி செய்கிறதால எனக்கு அந்த பெரிய அளவில் அது இப்போ தெரியலை. பட் எங்களுக்கும் இப்போ வயது போக போக அது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனாலும் அந்த ஒரு பழகின வேலை புது வேலைக்கு போய்க்க போகும் ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
மற்றபடி ஓகே, தொடர்ந்து இந்த வீடியோவும் எங்களுக்கு டைம் உள்ள நேரம் செய்து கொண்டு இதை நாங்கள் முழுமையாக செய்யலை. உங்களுக்கு தெரிந்தானே இதில் அவ்வளவு எங்களுக்கு இதில் மினைக்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை, அது மக்களுக்கு தெரியும், ஒரு பொழுதுபோக்கு.
இது ஒரு பொழுதுபோக்கு தான்.
மற்றது யூடியூப்பை பொறுத்தவரையில் எப்போவும் என்னவும் நடக்கலாம், அந்த ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஸோ நாங்கள் அவதானமாக இயலுமான அளவு நல்ல விஷயங்கள் வரைக்கும் மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம்.
ம்.
மற்றது இப்போ இங்கே கனடாவில் சார்ஜன் கன பேர் இந்த 332 ரப்புகள் இருக்குது. அன்றைக்கு நீங்கள் லெஸ்லியன் மேஜர் மெக்கன்சியில் ஒரு ஆக்சிடென்ட், அந்த லிங்க் நான் அந்த வீடியோவில் சின்ன கட்டம் மட்டும் உங்களுக்கு போட்டு வர்றேன்.
This dash cam video tells the story. A gray car is turning south at the intersection of Major Mackenzie and Leslie when it collides with an eastbound white hatchback that's heading through the intersection on a yellow light. That car careens violently into a light standard which comes crashing down.
அதில் கோண்டாவில் சேர்ந்த ஒரு ஆள் அதில் பஸ் கோல்டன்ன்றவர் அடித்து அதில் அந்த ஸ்பாட்லேயே ஆள் மரணமாயிட்டாராம். மற்றது இன்னும் ஒரு ஆள் பிறகு மறந்தது. அதில் 3 பேருக்கு காயம். அதில் இந்த ஒன் the ஸ்பாட்டில் ஒரு ஆள், இன்னொரு ஆள் பிறகு செத்துருக்கிறார், இன்னும் ஒரு ஆளுக்கு காயம் என்று கேள்விப்படுறேன். அப்படி இந்த ஆக்சிடெண்ட்டுகளும் இந்த விண்டர் டைம்களில் நடந்து கொண்டிருக்குது. களவுகள், கொலைகள், ஷூட்டிங்கள் தொடர்ச்சியாக நடக்குது. அதை விட ஸ்கேம் தெரியும் தானே, இந்த பெரிய இஷ்யூவாக இப்போ போய் கொண்டிருக்கிற விஷயம் அமேசானில் அது வேட்டுகள் போட்டிருக்கிறார். 1.5 மில்லியன் அது திருட்டு.
அது 2 வருஷத்துக்கு அவ்வளவு பொருளை திருடி கொண்டு இருந்திருக்கிறோம். ஆனால் எதுவுமே தெரியல. அதுதான் ஒரு பெரிய.
போன கிழமை சிட்டி டிவியில் அதை பற்றி முதல் போட்டிருந்தவ, பிறகுதான் இப்போ அது சம்மந்தமான கலை விடயங்கள் வெளியில் வந்திருக்கு.
ம். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, நான் அமேசானில் வேலை செஞ்சேன்.
ம்
அதன்படி அங்கே இருக்கிற அந்த செக்யூரிட்டி சிஸ்டம் எல்லாமே பார்த்தா நீங்கள் எங்கே பார்த்தாலும் கேமரா இருக்கும், உங்கள் தலைக்கு மேலே கேமரா இருக்கும், எல்லா இடமும் இருக்கும்.
யா.
அவ்வளோத்துக்குள்ளே இருந்து ஒரு பொருட்களை ஒவ்வொரு 2 வருடங்களாக திருடி ஒரு வீடு ஃபுல்லாக நிறைச்சி வச்சிருக்கணும். இது எப்படி நடந்திருக்குமண்டா உள்ளே இருக்கிற டாப் மேனேஜ்மெண்ட்லேருந்து எல்லாருக்கும் உடன்பட்டு தான் இது நடந்திருக்கும். அப்படி இல்லாமல் கூட வேலை செய்கிற ஆட்கள் ஒருத்தர் 2 பேராவது பார்த்துருக்கவும் கூடும்.
ம்
எல்லாத்துக்கும் டேக் இருக்குது, நம்பர் இருக்குது. ஆனால் இதையும் தாண்டி திருடி இருக்கணுமெண்டா அமேசான் இனி கனடாவில் இருக்கிற எல்லா அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டர்லேயும் இன்னும் கவனம் செலுத்துவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம். அதுதான் என்னிடம் ஒரு கேள்வியாக இருந்தது. என்னென்னு சொன்னால் கேமரா, நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு அமேசானுக்கு உள்ளே எல்லாம் கேமரா இருக்குது. அப்போ என்னென்று இவ்வளோ தூரம் 2 வருஷமாக செய்யணும்? இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு கிழமைக்கு நடந்தாண்டா ஓகே, அப்போ 2 வருஷமாக இதை செய்திருக்கோம். ஆனால் இதில் இன்னும் கனவேர் சிக்கப்படுவினம்.
கனவே சிக்கப்படுவேன்.
இதில் ஒரு 5 பேர்ட்ட இதுதான் வெளியில் வந்திருக்கு.
எத்தனை மில்லியன் டாலர் பொருள் இல்லோ.
1.5 மில்லியன் வேர்த்தான பொருள்னு எலக்ட்ரானிக்ஸ் சாமான்கள் என்று சொல்லுவினோம். ஸோ அந்த விடயமும் வந்திருக்கு. அதே போல் இந்த களவுகளும் இருக்குது, தொடர்ச்சியாக நடந்து கொண்டு தான் இருக்குது.
இது இப்படி சொல்லக்கூடாதான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன். என்னென்னா அமேசானுக்குள்ள இந்த பொருள் திருட்டுன்றதை தாண்டி அங்கே உயர் பதவியில் இருக்கிறார்கள். இந்த என்ன சொல்கிறது, அவைக்கண்டு அமேசான் அக்கௌண்ட் கொடுக்கும் தானே, உள்ளே நீங்கள் எம்ப்ளாயீஸுக்கு பிட்சா வாங்கி கொடுக்க செலவழிக்க காசு கொடுப்பீங்க தானே.
ம்
அந்த காசுல எல்லாமே எல்லா அமேசான்லேயும் வந்து அந்த தில்லுமுள்ளு நடக்கிறது.
ம்
அந்த இப்போ ஒரு எம்ப்ளாயீஸுக்கு இந்த வேறதுக்கு $1000 பீட்சாண்டேக்க அவர்கள் எப்படியும் 10,000 15,000த்துக்கிட்ட இன்றைய அந்த குவார்ட்டருக்கெல்லாம் ஒதுக்கிடணும் காசு.
ம்
அதில் எல்லாமே பிரச்சனை நடக்கிறோம். ஆனால் அதெல்லாம் தெரிய வர என்னடா இவ்வளோ மில்லியன் டாலர் பிஸ்னஸ் நடக்கிற கம்பெனியில் சில ஆயிரத்தை வந்து அக்கௌண்ட்டில் வேகம் அட்ஜஸ்ட் பண்ணி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அதுவும் குறிப்பிட்ட ஒரு நாட்டுக்காரங்க வந்த அப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது.
ம். நாங்கள் இதை பற்றி சொன்னால் நீங்கள் ஒரு நாட்டை குற்றம் சொல்கிறேன்னு சொல்லுவீனம். ஆனால் நாங்களுக்கு எங்களோட நோக்கம் அதை இல்லை, நடக்கிற விஷயங்கள் இது கனடாவிலேயே
ஏனடா இந்த சம்பவத்தில் பிடிபட்டாக்கள் அந்த நாட்டுக்காரன்றபடியே தான் அது சொல்ல வேண்டியிருக்கு.
இருக்குது. மற்றபடி எவருமே எங்களோட நாட்டில் நடக்கிற பிரச்சனையும் நாங்கள் சொல்கிறோம், எங்களோட ஆட்கள் செய்ய பிளவுடைக்கையும் நாங்கள் அதை சொல்கிறோம். ஆனபடியால் நாங்கள் அவர்கள் இவர்கள் என்ற சார்பில் நிமிஞ்ச கதைக்கையில் இருந்தாலும் வேறு சொல்லுங்க, என்ன மாதிரி இந்த இமிக்ரேஷன் விஷயங்கள் எல்லாம் போய்கொண்டிருக்கு?
இமிக்ரேஷன் விஷயங்களில் இந்த பில் C12ன்றது வந்து இப்போ மூன்றாவது வாசிப்பு நடந்து முடிஞ்சிருக்குது.
ம்
அதுதான் அந்த போர்டர்ஸ் ஆக்ட்னு சொல்லி அந்த அமெரிக்கா கனடா போர்டரை ஸ்டிக் பண்ணுற இது.
ம் ம்
இது நான் முதல் முறைக்காக காய்ச்சிருந்தேன். அதாவது அமெரிக்காவிலேருந்து கனடாக்குள்ளே வர்றதுக்கு முன்னம் ஒரு ஆள் அகதி வந்து கனடாவில் அடிக்கிறார் லேண்ட் வழியாண்டா, அவர் உண்மையிலேயே அமெரிக்காவில் முதல் கண்ட்ரியாக அவர் அகதி கோரியிருக்க வேணும்.
ம் ம் ம்
அப்படி கோராமல் கனடாக்குள்ளே வந்து 14 நாட்களுக்குள்ளே அவர் அகதி கோரியிருக்கணும். அப்படி 14 நாளை கடந்து வேண்டாம் அவர் திருப்பியுமே டிபோர்ட் பண்ணப்படுவார்ன்றதான் அந்த பில். இப்போ இந்த பில் என்ன நடக்க போகுதுண்டா சட்டமாக படுறதுக்கு கணக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
ஏனெண்டா மூன்றாவது ரீடிங் வந்து டிசம்பர் 11ஆம் தேதி 2025 முடிஞ்சிருக்குது.
ம்
பிப்ரவரி 2026ஆம் தேதி இது அந்த செனட்டின் அப்ரூவலால் வந்துட்டேன்டா இனி யூஎஸ்ல எப்படி ஸ்ட்ரிக்டான அந்த ஆக்ட் இருக்குதோ அதே வந்து எங்களோட கனடாவிலேயும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம்
இனி போர்டரில் இப்படி போய் நடந்து வர்றது, நடந்து போய் அகதி போடுறது எல்லாம் இனி நடக்காத ஒரு விஷயமா இருக்க போகுது.
ம். மற்றது நேற்றும் ஒரு ஆள், நான் ஐயப்பன் கோயிலுக்கு போயிருந்த போது அங்கேயும் அவர் ஆள் சொல்லியிருந்தார். இப்போ நானெல்லாம் அந்த நேரம் வேலை வீட்டில் சில இது காரணமாக தான் வேலையை நிப்பாட்டினா இப்போ வேலைக்கு போனால் எடுக்க இல்லாமல் இருக்குன்னு சொல்லி ஒரு இடம் கன்னடத்தை ட்ரை பண்ணாண்டு அந்த பிரச்சனை தொடர்ச்சி. இப்போ ஒரு இடமே இந்த வேலைன்னு சொல்லி நீங்கள் எடுக்கிறேன்டா சரியான கஷ்டமாக இருக்குது.
ம்.
ஆனபடியாக இருக்கிற வேலையை தக்க வச்சு கொண்டிருக்கிறான். இப்போத்த சூழ்நிலையில் நல்ல விடயம்.
அதுதான் ஒரு விஷயம்.
மற்றது சொல்லுங்கள் சார், அப்போ நீங்கள் கோயில்களுக்கு போகிறீங்களோ?
இப்போ கொஞ்ச நாளாக நேரம் கிடைக்காதனால போகலை, இனி தான் போகணும்.
மற்றது அதை ஏன் நான் கேட்குறேன்னு சொன்னால், நாங்கள் இப்போ நான் கோயில் வீடியோக்கள் போடுறேன் நான் தானே, இந்த இதில் கூடுதலாக தேர்கள் அப்படி போடுறேன் நான்.
ம். ம் ம்
ஆனபடியால் அந்த கோயிலுக்கு போகிற ஒரு அதாவது இளம் பிள்ளைகள் என்னென்னா என்ன அந்த ஒழுக்கங்கள் நல்லா இருக்கும் நான் பார்த்த அளவில்.
ம் ம்
அதனுடையால் இப்படியான தருணங்களில் நீங்கள் அந்தந்த சமயம் நீங்கள் முஸ்லீமாக இருந்தால் பள்ளிவாசலுக்கு போகலாம், கிறிஸ்டினாக இருந்தால் சர்ச்சுக்கு போகலாம், ஹிந்துவாக இருந்தால் கோயில், ஏதோ உங்களுக்கு எந்தெந்த சமயம் பண்ணாலும் நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிறதால நல்ல பழக்கங்களை பழகலாமன்று இன்றி ஒரு கணிப்பு.
ம்
மற்றது நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் என்னென்னா கடைசி கட்டத்தில் டாக்டர் சொல்வார், நீ கடவுள் தான் காப்பாற்றணுமெண்டு.
ம்
அதேமாரி நாங்கள் இந்த ஒரு கஷ்டம் வரைக்கும் கடைசியாக நாங்கள் கேட்குறது இறைவனே கடவுளே நீங்கள் காப்பாற்றணுமென்னு சொல்லி. அப்படி எங்களுக்கு அந்த ஒரு கஷ்டம் வரைக்கும் நாங்கள் கடவுளை தேடுறோமே தவிர நாங்கள் தொடர்ந்து இந்த கடவுளை கும்பிட்றதால நல்ல விஷயங்கள் தோன்றும், நல்ல பழக்க வழக்கங்கள் வருமென்றது என்ற ஒரு கணிப்பு.
ம்.
சொல்லுங்கள் வேறு.
நான் இது வரைக்கும் இந்த சேனலில் இந்த ஹவுசிங் மார்க்கெட் அதில் பற்றி ரியல் எஸ்டேட் கதைச்சதில்லை.
ஆ
இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். என்னென்னா, இப்போ ஹவுசிங் ப்ரைஸ் வந்து குறைஞ்சொண்டு போகுதுன்னு சொல்லினேன்.
ம்
இப்போ டொரண்டோவிலையும் ஒரு கொண்டோ ஒன்று எவ்வளோத்துக்கு விற்றாண்டா 3 பெட்ரூம் கொண்டோ வந்து $3 லட்சம் லொஸில் விற்கப்பட்டிருக்குது.
ம் ம்
இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஹோம் பையராக போய் பண்ணுறீங்களா இந்த மாதிரியான கொண்டோ எல்லாமே 3 months வந்து இன்டர்நெட் ஃப்ரீ, இல்லாட்டி 1 மந்த்துக்கு ரெண்ட் ஃப்ரீ, அப்படி தான் நிறைய ஆட் போட்டு பையர்ஸை அவங்க எடுக்கிறத பார்க்குறாங்க.
ம்
ஆனால் யாருமே பை பண்ண விருப்பமாக இல்லை இப்போதைக்கு. இப்போ நிறைய பேர்கிட்ட வேலை இல்லை, அந்த எக்கனாமியும் இதாக இருக்கிறபடியால் யாருமே வீடு வாங்க தயாராக இல்லை.
ம்
நிறைய ரியல்டர்ஸ் வந்து கடந்த வருடங்களோட இப்போல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணி கொண்டிருக்கணும் அந்த வீடு விற்கிறதுக்கு.
ம்
ஆனால் யாருக்கும் ஃபைனான்ஷியலி ஓகேயாக இருந்தால் இது ஒரு நல்ல டைம் தான் வீடு வாங்குறதுக்கு. இது இன்னும் வரப்போகிற மாதங்கள் வந்து நல்லா இருக்கும்.
ம்
2026 மிட் வரைக்குமே நல்லா இருக்குமென்னு கணிக்கிறேன். அதாவது முதல் தரம் வீடு வாங்குறார்கள் அவைகளுக்கு இது நல்லா இருக்குமெண்டு.
ம்.
ஆனால் தொடர்ந்து பார்க்கக்குள்ள வீடு விலையிலே ஏற்றத்தாழ்வு இருந்தோன்னு தான் இருக்கும். இப்படி தான் கனடான்ற அந்த ஹவுசிங் மார்க்கெட் போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி நீங்கள் அந்த முதல் இமிக்ரேஷன் தானே கேட்டீங்க. இந்த இமிக்ரேஷன் வந்து 2025இல் கொண்ட மாற்றங்களால் 26இல் ஆட்கள் வரப்போகிறது இல்லை.
ம்
ஏற்கனவே இப்போ இமிக்ரேஷனால் கனடா சனத்தொகை குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கணும் அந்த ரூல்ஸால்.
ம் ம்
இன்னும் போக போக இமிக்ரேஷன் குறைய குறைய எங்களுக்கு ஹவுசிங், அதாவது என்ன சொல்கிறது, இந்த வாடகை சந்தை இருக்குது தானே வீடு, அது குறையும்.
ம்
ஆனால் அதில் கூட இப்போ போட்டித்தன்மை நிலவு தான். என்னென்னா எல்லா இடத்துலையும் விலை வாடகை குறைஞ்சி கொண்டு போகுதுன்னு சொன்னால் கூட அதை அஃபோர்ட் பண்ணுறது கூட மக்களுக்கு சரியான கஷ்டமான நிலைமையில் இருக்குன்னு தான் அந்த செய்திகள் வருது.
ம்
ஆனால் 26இல் பார்த்தோம்னா புதிதாக கனடாவுக்கு வர்றாக்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கும். இப்போ இந்தியன் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்டாக வர்ற வரைக்கும் தானே அவை எல்லாமே இப்போ கனடா வர்ற இன்ட்ரெஸ்ட்டை நிப்பாட்டிட்டோம்.
ம்
என்னடா இதால் அதிகமாக பாதிக்கப்பட்டது இந்திய பஞ்சாபி அந்த சமூகம் தான் கணக்க பாதிக்கப்பட்டிருக்கு. என்னடா உள்ளுக்க வந்து இப்போ பிஆர் எடுக்க முடியாமல் சரியான கஷ்டத்தில் இருக்கிறபடியால் அவர்கள் அடுத்ததாக வேற இருக்கிறார்களுக்கு சொல்லி கொண்டிருக்கணும்.
ம்
இதான் இங்கே பிரச்சனை நடக்குது, வந்தால் ரெண்ட் இவ்வளவு, வேலை வாய்ப்பு இல்லை, பிஆர் கிடைக்காதண்டைக்குள்ள ஏற்கனவே போன ஆக்கள ஸ்ட்ரகிளை பார்த்துட்டு எல்லோரும் வேறு கண்ட்ரியை இப்போ நோக்கி கொண்டிருக்கணும்.
ம்
அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் நல்லது. ஏனெண்டா ஒரு கொஞ்சமாவது வேலை வாய்ப்பு அல்லது ஏதாவது ஒரு வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கும் என்றதை 26இல் எதிர்பார்க்கலாம்.
ம். மற்றது இந்தியா இன்றைக்கு நான் பார்த்த நியூஸில் இந்த ஜனவரி 1ல இருந்து இந்த சாப்பாட்டு ஜாமான் எல்லாம் விலை கூட போதான்.
ம்
ஏதோ அந்த கண்டக்ட், அந்த க்ரோசரி கண்டக்ட்ன்ற ஒரு இதை கொண்டறியணும் ஜனவரி 1ல இருந்து. அதன்படி வந்து சாப்பாட்டு ஜாமான் எல்லாம் விலை கூட போகுதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்கணும். ஆனபடியாக கூடுதலான ஆட்கள் உங்களை வீடுகள் இருந்தால் பின்னுக்கு இந்த வருஷம், அதாவது 2026 வீட்டு தோட்டம் செய்யுங்கோ, அது உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும். ப்ரைஸுகள் எல்லாம் வெளியேறுது, அதே நேரம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஆர்கானிக் இதுகள் தானே. போன வருஷம் கனவேர் செய்தவ இந்த வருஷம் அதை விட கூட செய்வினம் என்று எதிர்பார்க்குறேன்னு நான் வீடியோக்கள் வீட்டு தோட்டங்கள் போட்டு நான் தானே. உண்மையில் சில பேர்ட்ட வீட்டு தோட்டங்கள் பார்க்க எனக்கே சர்ப்ரைஸாக இருந்தது. அந்த புடலங்காயல், அந்த கோப்பாய் அவற்றையெல்லாம் போட்டேன். நான் வாழைத்தோட்டம் வந்து போட்டாங்களா அவற்றை எங்களோட ஸ்ரீ கணேசன் இதெல்லாம் சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்களால் இயன்றளவு அவர் அந்த கோப்பாய் பாவன் அவர் அதுக்குள்ளே மினைக்கட்டு ஞாபகமான மரக்கறிகள் அவர் சொன்னார். தனக்கு மிஞ்சிரி தான் ஃப்ரெண்டாக்களுக்கு எல்லாம் கொடுத்து அப்படி மிஞ்சிறதான்.
ம்
அவர் அந்த விற்க விருப்பம் இல்லை. அப்போ அவர் ஃப்ரெண்டாக்களுக்கு தெரிஞ்ச ஆக்களுக்கு எல்லாம் கொடுத்தார். எனக்கு புடலங்காய் எல்லாம் போன வருஷம் தந்தார், சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. அப்படி உங்களால் இயன்ற அளவு உங்களுக்கு இடம் இருந்தால் பின்னுக்கு சின்ன செய்திங்க என்றால் அது ஒரு பிரயோசனமாக இருக்குமென்று சொல்லி சொல்லி வேறு என்ன, எல்லோருக்கும் கிறிஸ்மஸ் ஹாப்பி நியூ இயர்
ம் ஆங்கில புது வருட நல்வாழ்த்து.
நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்தும் அடுத்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கணும். இந்த வருத்தங்கள் அதுதான் இம்பார்ட்டன்ட். நாங்கள் சொல்லுவாங்க சாப்பாடு இல்லாட்டிலும் சுகமாக இருக்கணும், சுகமாக இருந்தால் நல்லதுன்ற மாதிரி.
ம்
இப்போ கனவு இங்கே கனடாவில் திடீர் திடீரெண்டு வருத்தங்கள் வருது. அதனுடையால் மறந்து போகாமல் உங்களோட ஹெல்த்துகளை பார்த்துக்கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நாங்கள் சொல்கிறது திரும்ப திரும்ப ஒரே விஷயந்தான். சார்ஜன் வியூஸ் இந்த Canada Anna Vlog ரெண்டையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் இருந்தால் அதை ஷேர் பண்ணிங்கன்னா கனவீர் அதை இதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். சரி, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.